வணக்கம் நண்பர்களே. தமிழர்கள் எல்லா சமஸ்கிருத சொற்களையும் புடிச்சுக்கிட்டு அது சமஸ்கிருத சொல் கிடையாது, அது தமிழ் சொல் தான். ஒரு சமஸ்கிருத சொல்லை எடுத்துக்க வேண்டியது, அதற்கான தமிழ் மூலத்தை காட்ட வேண்டியது. பாத்தீங்களா, தமிழ் மூலத்திலிருந்து தான் இந்த சமஸ்கிருத சொல் வந்திருக்கு, அப்போ அது சமஸ்கிருதம் கிடையாது, தமிழ் தான் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இதையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா சொல்லுமே வந்து தமிழ் சொல் தான் அப்படின்னா அப்போ எதுதான் ஏன் சமஸ்கிருதம் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வரலாம். அந்த கேள்விக்கான விடையை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். தமிழர்கள் வந்து சமஸ்கிருதத்துல இருக்கிற எல்லா சொல்லையுமே தமிழ் அப்படின்னு சொல்றதில்ல. தமிழிலிருந்து அங்க போயிருந்தா மட்டும்தான் அதை மட்டும்தான் நாங்க தமிழ் அப்படின்னு சொல்றோம். இப்போ எது சமஸ்கிருத சொல் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தமிழ்ல முகம் அப்படின்ற சொல்லை எடுத்துக்கலாம். இதை சமஸ்கிருதத்துல முகா அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழா இல்ல சமஸ்கிருதமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இதன் மேல நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருக்கேன். வேர்ச்சொல் மூலமா முகம் அப்படின்றது தமிழ் சொல் தான் அப்படின்னு அந்த காணொலியில சொல்லியிருப்பேன். இப்போ இந்த வேர்ச்சொல்லையெல்லாம் நாம ஓரமா வச்சிருவோம். இப்போ இது தமிழா இல்ல சமஸ்கிருதமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்கு. என்ன வழி அப்படின்னா, அந்த மொழியினுடைய மொழி குடும்பத்தை பத்தி பார்க்கணும். சமஸ்கிருதம், லத்தீனம், கிரேக்கம், ஜெர்மானியம், பிராகிருதம், பாலி போன்ற எல்லாம் வந்து ஆரிய மொழி குடும்பத்தை சார்ந்தது. சமஸ்கிருதத்துல என்ன சொற்கள் இருக்கோ அதே சொற்கள் தான் இந்த மொழிகள்லையும் கொஞ்சம் மாறுபட்ட மாதிரியோ இல்லை கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரியோ இருக்கும். ஆனா பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு வந்து தமிழ், கன்னடம், மலையாளம்லாம் எப்படி பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கோ அதே மாதிரி இந்த கிரேக்கம், லத்தீனம், சமஸ்கிருதம், பிராகிருதம், பாலி இது எல்லாம் கூட பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியா இருக்கும். இப்போ இந்த முகம், நகம் அப்படின்ற சொல்லலாம் வந்து சமஸ்கிருதத்துல இருக்கு. பாலியிலையும் பிராகிருதத்திலையும் கூட அந்த சொற்கள் இருக்கு இல்லையா? அப்போ அது சமஸ்கிருத சொல் தானே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு என்னோட விடை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இது பிராகிருதத்திலையும் பாலியிலையும் இருக்கு உண்மைதான். ஆனா லத்தீன்ல இருக்கா, கிரேக்கத்துல இருக்கா, ஜெர்மானியத்துல இருக்கா, பிரெஞ்சு மொழியில இருக்கா? இந்த மொழிகள்லாம் இல்லாம வெறும் பிராகிருதத்திலையும் பாலியிலையும் சமஸ்கிருதத்திலையும் மட்டும்தான் இந்த சொல் வந்து இருக்கு. இந்த சொல் பிராகிருதத்திலையும் பாலியிலையும் இருக்கிறதுக்கான காரணம், 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சமணர்கள் வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் பேசிய மொழி தான் இந்த பாலி மொழி. இவங்க தமிழ்நாட்டில் இருந்ததுனால தான் தமிழில் இருக்கின்ற இந்த சொல் பிராகிருதத்திலையும் பாலியிலையும் போயிருக்கு. ஆனால் லத்தீன்லையும் கிரேக்கத்திலையும் ஜெர்மானியத்திலையும் இந்த சொல் இல்லாததை நீங்க கவனிக்க முடியும். அப்போ தமிழிலிருந்து தான் பிராகிருதத்துக்கு போயிருக்கு, பிராகிருதத்திலிருந்து தான் சமஸ்கிருதத்துக்கு போயிருக்கு. அப்படிதான் இந்த சொல் தமிழிலிருந்து சமஸ்கிருதத்திற்கு போயிருக்கு. ஒருவேளை நான் சொல்றது பொய் அப்படின்னா இந்த சொல் லத்தீன்லையும் இருந்திருக்கணும், ஜெர்மானியத்திலையும் இருந்திருக்கணும், கிரேக்கத்திலையும் இருந்திருக்கணும். இப்போ இதற்கு ஒரு சான்று நான் கொடுக்குறேன் பாருங்க. லத்தீன்லையும் கிரேக்கத்திலையும் தந்தையை குறிக்கின்ற பேட்டர் அப்படின்ற சொல் இருக்கு.
அதுதான் ஆங்கிலத்துல, இங்கிலீஷ்ல ஃபாதர் அப்படின்னு மாறி இருக்கு. பேட்டர் தான் ஃபாதர் அப்படின்னு மாறி இருக்கு. அந்த பேட்டர் தான் சமஸ்கிருதத்துல பிதா, பிதா, பேட்டர் பிதா அப்படின்னு மாறி இருக்கு. அதே போல லத்தீன்லையும் கிரேக்கத்திலையும் தாயை குறிக்கின்ற மேட்டர், மேட்டர் அப்படின்ற சொல் இருக்கு. அதுதான் ஆங்கிலத்துல, இங்கிலீஷ்ல mother, mater mother, mater mother அப்படின்னு மாறி இருக்கு. அந்த மேட்டர் அப்படின்ற சொல் தான் சமஸ்கிருதத்துல மாதா, மேட்டர் மாதா அப்படின்னு மாறி இருக்கு. இப்ப இன்னொரு சொல்ல பாருங்க. நாம தமிழ்ல நன்றி அப்படின்னு சொல்றோம், ஆங்கிலத்துல thanks அப்படின்னு சொல்றாங்க, சமஸ்கிருதத்துல தன்யவாத், தன்யவாத் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முதல்ல இருக்கிற அந்த தன்னை எடுங்க. அதே மாதிரி ஆங்கிலத்துல thanks இல்லையா, அதுல தேனை எடுங்க. தேன் தன், தேன் தன். இங்க ஆங்கிலத்துக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஒத்து போறதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அதுக்கும் தமிழ்ல இருக்கிற நன்றிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த சமஸ்கிருத சொற்கள் எல்லாமே ஆங்கிலத்திற்கும் லத்தீனுக்கும் கிரேக்கத்துக்கும் தான் தொடர்புடையது அப்படின்னு தெரியுது. இதுல இருக்கிற எல்லா சொற்களுமே வந்து அதுலயும் இருக்கும். ஆனா இந்த லத்தீன்லயோ கிரேக்கத்திலேயோ ஆங்கிலத்திலேயோ இல்லாத அந்த முகம் அப்படின்ற சொல் வந்து சமஸ்கிருதத்துக்கு போயிருக்கு அப்படின்னா அது தமிழிலிருந்து தான் போயிருக்கணும். நாங்க எல்லா சொல்லையுமே தமிழ் அப்படின்னு சொல்லல. மாதா அப்படின்றது தமிழ் கிடையாது, சமஸ்கிருதம் தான். பிதா தமிழ் கிடையாது, சமஸ்கிருதம் தான். அந்த சொல் தமிழ்லேயே இருந்தாலும், தமிழ் இலக்கியத்திலேயே பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் அது சமஸ்கிருதம் தான். மாதாவும் பிதாவும் சமஸ்கிருதம் தான். எதை அடிப்படையாக வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மொழிகள்ல எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து தான் நான் இதை சொல்கிறேன். வேர்ச்சொல் ஆய்வு மூலமாக நான் முகம் என்பது தமிழ் தான் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நான் வேர்ச்சொல் ஆய்வை கூட கையில் எடுக்கலை. இதை எல்லாத்தையும் ஒப்பிட்டு எல்லாருக்கும் எளிமையாக புரிகிற மாதிரியே நான் இதை சொல்லியிருக்கேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.